தமிழ்நாட்டில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் அடுத்த கல்வியாண்டு முதல் புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்திருக்கிறார். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்ற அலுவலகத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் பொன்முடி தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் பொன்முடி அனைத்து பல்கலைக்கழகங்களின் பாடத்திட்டம் குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக கூறினார். அடுத்த கல்வியாண்டு முதல் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் புதிய பாடத்திட்டம் கொண்டுவரப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த ஆண்டிலிருந்து எல்லா பல்கலைக்கழகங்களிலும் குறிப்பாக பாடத்திட்டங்களிலே நிச்சயம் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக முதல்லலாம் பிகாமில் ஒரு ஆண்டோடு தமிழ் சரி, அதே மாதிரி சில திருச்சி பல்கலைக்கழகத்தில் ஒரே ஒரு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் தமிழ் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி இன்று எல்லா பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் பாடம், ஆங்கில பாடம் இந்த இரண்டும் கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும்.
கல்லூரி முதலாம் ஆண்டில் அனைத்து கல்லூரிகளிலும் தமிழ் மற்றும் ஆங்கில பாடம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பொன்முடி கூறியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் இருக்கும் பாடத்திட்டத்தை அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கொண்டு வருவது குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தலைவர்கள் குறித்து பட்டய பாடம் கொண்டு வரப்படும் என்றும் பொன்முடி கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.